கதைஅல்லசம்பவங்கள். நேரில் வந்து அமுதூட்டிய அன்னை. ராமலிங்க சுவாமிகள் தனது சிறிய வயதில் தினசரி திருவொற்றியூர் கோயிலுக்குச் சென்று வடிவுடையம்மனை வணங்கி வழிபட்டு வருவார்கள். அம்மன் மீது அவருக்கு அளவு கடந்த பக்தி இருந்தது. ஒரு நாள் இரவில் அதிகமான நேரம் கோயிலிலேயே இருந்துவிட்டு நள்ளிரவில் வீடு திரும்பினார். அவருக்கு நல்ல பசி இருந்தது. ஆனால் வீட்டில் அவரது அண்ணியார் நீண்ட நேரம் எதிர்பார்த்துவிட்டு பின் கதவை தாளிட்டுவிட்டு தூங்கி விடுகிறார்கள். கதவை தட்டி அண்ணியை எழுப்ப தயங்கியவர் திண்ணையிலேயே தூங்கிவிட்டார். ராமு ராமு என்ற குரல் கேட்டு எழுந்தார். சாப்பிடாமல் தூங்கலாமா என்று கேட்டு அவரது அண்ணி உணவு பரிமாறி சாப்பிட வைத்தார்கள். நன்றாக சாப்பிட்டார். மீண்டும் தூங்கிவிட்டார். சற்று நேரம் கழித்து மீண்டும் ராமு ராமு என்று அழைக்கும் குரல் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தார். அவரது அண்ணி திரும்பவும் சாப்பிட்டுவிட்டு தூங்குப்பா என்றார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு நீங்கள் தானே வந்தீர்கள், சாப்பாடு கொடுத்தீர்களே என்றார். அவரது அண்ணியோ, இல்லையப்பா, நான் இப்பொழுது தானே வருகிறேன், நீ ஏதாவது கனவு கண்டாயா என்றார்கள். ராமுவுக்கு உண்மை புரிந்தது. முதலில் தனக்கு அண்ணியின் உருவில் வந்து உணவளித்தது சாட்சாத் வடிவுடையம்மனே.